10 ஆண்டுகளா ஆட்சியில் இருக்கும் பிரதமர் மோடி ஒரு முறை கூட செய்தியாளர் சந்திப்பு நடத்தலங்கிறது இப்ப வரைக்கும் எதிர்க்கட்சிகள் முன்வைக்கும் குற்றச்சாட்டு. ஆனா மக்களவை தேர்தல் தொடங்குனதுல இருந்து மட்டும் கடந்த 2 மாதங்களா பிரச்சாரத்துக்கு செல்லும் இடங்களில் எல்லாம் ஊடகங்களை சந்திச்சு பேட்டிகள் கொடுத்து வராரு பிரதமர் மோடி. இப்படி மாநில மொழியில் ஒளிபரப்பாகும் ரீஜினல் தொலைக்காட்சிகளுக்கு மட்டுமே 33 நேர்காணல்களை பிரதமர் மோடி கொடுத்திருப்பதா தகவல் வெளியாகி இருக்கு. தொடர்ந்து மீடியாக்கள்ல பேட்டி கொடுத்து வரும் பிரதமர் மோடி டாக் ஆஃப் the டவுனா மாறின 5 விஷயங்களை பார்க்கலாம். சமீபத்துல வாரணாசி தொகுதியில நியூஸ் 18 இந்தியாவுக்கு பேட்டி கொடுத்த பிரதமர் மோடி, நான் மனித பிறவியே அல்ல, நான் பயாலஜிக்கலாக பிறந்திருக்க வாய்ப்பில்லைன்னு பேசி நாடு முழுவதும் பேசுபொருளானார். ஏதோ ஒரு கடமையை செய்ய பரமாத்மா தன்னை இந்த உலகத்துக்கு அனுப்பியதாகவும் அதை தன்னுடைய தாயின் மரணத்துக்கு பின்பே உணர்ந்து கொண்டதாகவும் பேசியிருந்தாரு பிரதமர் மோடி. அவரோட இந்த பேச்சு பாஜகவினர் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சாலும் எதிர்க்கட்சிகளுக்கு நல்ல ட்ரோல் கண்டென்ட்டா மாறிடுச்சு. சாதாரண மனிதர்கள் யாராச்சும் இப்படி பேசியிருந்தா அவங்கள மனநல மருத்துவர்கிட்ட அனுப்பி இருப்போம்னு கலாய்ச்சிருக்காரு ராகுல் காந்தி. அடுத்ததா பிரச்சார களத்துல இஸ்லாமியர்கள் ஊடுருவியவர்கள், அதிகம் குழந்தைகளை பெற்றுக் கொள்பவர்கள்னு பேசிய மோடி நேர்காணல்ல இது குறித்த கேள்விக்கு நான் இஸ்லாமியர்களை குறிப்பிட்டு சொல்லவே இல்லை, வறிய நிலையில வாழ்ற குடும்பங்களை குறிப்பிட்டே சொன்னேன்னு மழுப்பி இருக்காரு. அது மட்டும் இல்லாம என்னைக்கு இஸ்லாமியர்கள் இந்துக்கள்னு பேசுறேனோ அன்னைக்கு நான் அரசியல் செய்ய தகுதி இல்லாதவனா ஆயிடுவேனும் உணர்ச்சி பூர்வமா பேசியிருந்தார். ஆனா இதை ஃபேக்ட் செக் பண்ணியிருக்க ஏபிபி ஊடகம் காங்கிரஸ் ஆட்சியில இருந்தப்ப நாட்டோட செல்வத்தை எல்லாம் நாட்டுல அதிகம் குழந்தைகளை பெற்றுக் கொண்டவர்களுக்கும் ஊடுருவக்காரர்களுக்கும் கொடுத்தாங்க, அதாவது இஸ்லாமியர்களுக்கு முழு உரிமையும் கொடுத்தாங்கன்னு மோடி பேசியிருக்கிறதா ஆதாரங்களை அடுக்கி அம்பலப்படுத்தி இருக்கு. இந்தியா டுடே ஊடகம் பாஜக 400 சீட்டு எடுக்க துடிக்கிறதே அரசியல் அமைப்பில் மாற்றம், இடஒதுக்கீடுகளில் மாற்றம் கொண்டு வர்றதுக்கு தான் எதிர்க்கட்சிகள் சொல்றாங்களேன்னு கேள்வி எழுப்ப நேரு குடும்பத்தை குறிப்பிட்டு ஒரே குடும்பத்தை சேர்ந்த 4 பேர் இந்திய அரசியல் அமைப்பை மாற்றம் செய்தாங்கன்னு பேசியிருக்காரு பிரதமர் மோடி. அது மட்டும் இல்லாம இடஒதுக்கீடு கொடுப்பது அரசியல் அமைப்புக்கு எதிரானது, அதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாதுன்னு முஸ்லிம்களுக்கான இடஒதுக்கீட்டை பற்றி மறைமுகமா பேசினார். இந்த விவகாரமும் சோசியல் மீடியா தொடங்கி மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வர விவாதத்தை கிளப்பி இருந்துச்சு. பிரதமர் மோடியை பேட்டி எடுத்த தி அசாம் ட்ரிபியூன் ஊடகம் மணிப்பூர் கலவரம் பற்றியும் பதட்ட நிலையை கட்டுக்குள்ள கொண்டு வர என்ன முயற்சிகள் எடுக்கப்பட்டதுன்னு எழுப்பிய கேள்விக்கு மணிப்பூர்ல விஷயங்களை ரொம்ப சென்சிட்டிவா ஹேண்டில் பண்ண வேண்டியிருக்குன்னு பிரதமர் மோடி பதில் சொல்லியிருந்தார். நான் இது பத்தி நாடாளுமன்றத்துல பேசிட்டேன். அது மட்டும் இல்லாம உள்துறை அமைச்சர் அமித்ஷா இந்த விவகாரத்தின் போது மணிப்பூர்ல தங்கி இருந்தாரு. மத்திய அரசு மற்றும் மணிப்பூர் அரசு ஒருங்கே செயல்பட்டதால தான் சுச்சுவேஷனை கட்டுக்குள்ள கொண்டு வர முடிஞ்சதுன்னு பேசியிருந்தாரு பிரதமர் மோடி. இதோட மற்றொரு பிரபல ஊடகமான நியூஸ் வீக் இந்தியா சீனா இடையிலான எல்லை பிரச்சனை பற்றி கேட்ட கேள்விக்கு எல்லையில பதட்ட நிலை இருந்தாலும் இந்தியாவுக்கு சீனாவுடனான நல்லுறவு ரொம்ப முக்கியம்னு சொல்லி அந்த கேள்விக்கும் முற்றுப்புள்ளி வச்சாரு பிரதமர் மோடி. இந்த நிலையில தான் பிரபல இணையதள ஊடகமான ஸ்கிரால் மோடி கொடுத்த நேர்காணல்கள் குறித்தும் கேட்கப்பட்ட கேள்விகள் குறித்தும் அலசி ஆராய்ஞ்சிருக்காங்க. அதுல பிரதமர் மோடி 41 ஊடகங்களுக்கு கொடுத்த நேர்காணல்களை ஆராய்ச்சிக்கு உட்படுத்தி இருக்காங்க. அதன்படி பிரதமர் கிட்ட டஃப்பான கேள்விகள் கேட்கப்படல, பெரும்பாலான கேள்விகள் எல்லாமே அவரோட குடும்ப விஷயங்கள் சம்பந்தப்பட்டது இருந்தது. மத்தியில மூன்றாவது முறையா மீண்டும் ஆட்சி அமைச்சா பாஜக அரசு செய்ய நினைக்கும் திட்டங்கள் பற்றியே கேள்விகள் இருந்ததா கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படி பிரதமரோட இந்த நேர்காணல்கள் மேல பல விமர்சனங்கள் எழுந்தாலுமே கடந்த 2 மாதங்கள்ல மோடி 71 பேட்டிகள் கொடுத்திருக்காரு, ராகுல் 0 பேட்டிகள் கொடுத்திருக்காருன்னு இணையத்துல ட்ரெண்ட் பண்ணிட்டு வர்றாங்க பாஜக. ஆனா ஸ்கிரிப்ட் பண்ணி குறிப்பிட்ட சில மீடியாக்களுக்கு மட்டும் நேர்காணல் கொடுத்து என்ன பிரயோஜனம், இன்னைக்கு வரைக்கும் ஒரு பிரஸ் மீட் கூட கொடுக்கலையேன்னு எதிர்க்கட்சிகள் எதிர் விமர்சனங்களை அள்ளி வீசிட்டு வராங்க.